ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இந் இன்னைக்கு வந்து நம்ம தை மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் அமையப்போகுது ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி மகர ராசி இந்த தை மாதத்துக்கு வந்து மகர மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதனால் தை மாதம் வந்து உங்களுடைய மாதம் தை பிறந்தால் வலி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மாதம் தான் என்னது தை மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ம தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தான் ஆனால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை காமிக்கும் அதனால் நான் க கவனமாக இருங்க ஐந்து கூடையவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் பத்து கூடையவர் தொழில் ஸ்தானாதிபதி இது ரெண்டுமே உங்களுக்கு சுக்கரன் அப்போ வந்து என்னென்னா நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம் தான் இது பத்தாம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால தொழில் மூலிமா நல்ல வருமானம் அப்படிங்கிறதும் ரெகுலரான இன்கம் அப்படிங்கிறதும் இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு பண ரீதியாக எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிங்களோ அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு அப்படியே மாறி டேர்ன் அப்படிங்கிறது வந்து யூ டேர்ன் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக நடக்கும் நல்ல மாதந்தான் உங்களுக்கு காசு பணம் பொருளாதார சேர்க்கைக்கெலாம் இது வந்து சூப்பரான மாதம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்து செயல்பட்டாலே ஆயிடுவீங்க அஷ்டமாதிபதி சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறாரு அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கார் விரயம் அப்போது காசு பணம் வரதை வந்து ஏதாவது ஒரு இன்கமாக நீங்கள் விரயம்ங்கிறது வந்து பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம்ங்கிறது வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணால் கூட அது வந்து விரை அதனால் கரெக்டாக எதுலையாவது யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க ஒரு கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் தேர்ந்தெடுத்து பண்ணுங்க இல்லைன்னா புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுக்கு சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குது பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே ரொம்ப ரொம்ப சூப்பரானது ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்குது மூணாம் இடத்துல வந்து ராகு இருக்கார் அப்போ நீங்கள் புதுசு புதுசாக போடக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அது மூலிமா காசு பணம் நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறீங்க புதுசாக ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க அது மூலிமா உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கார் பதினொன்று கூடையவர் நீச்சமாக இருக்கார் பார்ட்னர் மூலிமா தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுங்கள் பார்ட்னர் மூலிமா நல்ல ஆதாயம் இருக்குது ஆனால் ஒரு சிலருக்கு வந்து புரிஞ்சிக்காமல் பார்ட்னர்ஸ் வந்து விலகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது பட் ஆனால் வந்து அவங்களுக்கு தான் அது நஷ்டம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது பார்ட்னர்னால இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயம் உறுதியாக உண்டு நாளுக்குடைய செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு நீச்சமாயி நீச்ச பங்க ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கனால ஒரு சிலருக்கு வந்து வீடு வாங்கிறது வாகனம் வாங்கக்கூடிய பிராத்தத்தில்லாம் திடீர்னு ஏற்படுத்தி கொடுப்பாரு உங்களுக்கு வந்து புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அதாவது ஒன்பதாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தீர்வாயிரும் ஒரு சிலர் வந்து ஜுவல்ஸ் வச்சிருப்பீங்க அதெல்லாமே மீட்க முடியலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு இருப்பீங்க இந்த மாதம் வந்து அதுக்குண்டான சோர்ஸ் வந்துடும் நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே மீட்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்புல நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடிய அமைப்பு படித்தா தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் நீங்களாகவே உணர்ந்து படிக்கக்கூடியது நல்ல ஞாபகத்திறன்லாம் வரும் அதே மாதிரி நல்ல மதிப்பெண்கள் எடுக்க உங்களால் உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப அருமையானதும் பொற்காலமாகவும் தான் இது அமையும் சில பேருக்கு நல்ல நல்ல வேலை கிடைக்கும் யூபிஎஸ்சி ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி எழுதிருக்கவங்களுக்குலாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு வந்து நல்ல ரிசல்ட் வரும் ஒரு பதவி உங்களுக்கு தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டம் அருமையான மாதம் நல்ல காசு பணம் வர்றது உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கிறது உயரிய விருதுகள் இருந்து கிடைக்கிறது அதே மாதிரி காசு பணம்லாம் நிறைய புழங்கக்கூடிய அமைப்பு நிறைய இன்கம் சோர்ஸ் உங்களுக்கு உருவாகும் படி ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி உயர் அதிகாரிகள் சொல்லக்கூடிய வழியாக சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு செய்யாமல் ஆதாரமாக அதாவது வந்து ஆர்டர் காப்பியாக வாங்குங்க ரிட்டர்ன் ஆர்டர் வாங்குங்க பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கார் ரெண்டில் சனி இருக்குது நாளைக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் பொய் பேசுகிறது நான் சொல்ல வேலைன்னு சொல்லிடுவாங்க அதனால் கவனமாக இருந்துருங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் நல்ல அதிர்ஷ்டகரம் தான் தேடி வரது அஞ்சில் குரு இருக்கனால நிறைய ஆதரவுகள் கிடைக்கும் பெரிய லெவலில் புகழ் கிடைக்கும் பேரு கிடைக்கும் காசு பணம் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் உயரிய விருதுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து உங்களை பெரிய லெவலில் பிரபலப்படுத்தி உண்டான வாய்ப்பு இருக்குது பெண்கள் வந்து மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்குது கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அதே மாதிரி அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கனால மண்டையில் வந்து உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது நிறைய குழப்பங்கள் இருக்கு நம்ம குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி கணவர்கிட்ட வந்து கருத்து வேறுபாடு இருக்கும் இப்போ கருத்து வேறுபாடு எல்லாமே வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அமைதியாக போங்க இந்த மாதம் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய சப்போர்ட் வேற கிடைக்காது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து வாக்குச்சனி கோப்பை குலைக்கும் அதனால் சனி பயிற்சி வரைக்கும் ரொம்ப அமைதியாக தான் நல்லது குடும்பத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் கிடைக்காது பொருளாதார ரீதியாக ரொம்ப இருக்குது ஆனால் உங்கள் நீங்கள் தான் உங்களை மற்றவங்கள அனுசரித்து போகிற மாதிரி அமைப்பு இருக்குது செவ்வாய் நீச்சமாக இருக்கனால கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்து கவனமாக போங்க நாலு குடையவரும் செவ்வாதான் பதினொன்று செவ்வாய் தான் பொருளாதாரத்தில் சூப்பர் ஆனால் நாலு மேடம் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியது நீங்கள் வண்டி வாகனத்தில் கரெக்டாக போவீங்க ஆனால் ஆப்போசிட்ல ஒருத்தன் தண்ணியை போட்டு வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிடுவோம் அதனால ஜாக்கிரதையாருங்க இல்லைன்னா குறுக்கால் வரும் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது முருகனை வந்து வழிபாடு பண்ணுங்க மனசார உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு செவ்வாய்க்கெழமை போய் தீபம் போடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து சின்னதாக அசால்ட்டாக உங்களுக்கு நடத்தி கொடுத்துரும் அந்த மாதிரி கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்குது இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கட்சியில் ஒரு பெரிய லெவலில் பொறுப்பு அங்கீகாரம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த இதை வச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்து உயர்வான வாழ்க்கைக்கு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பேசக்கூடிய வார்த்தைகள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கவனம் செலுத்துங்க முக்கியமாக நீங்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா சனி ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஒவ்வொரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருக்குது ங்க பொதுவாகவே மகர ராசிக்கு தை மாதம் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாசமாக தான் இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குருநாதர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அது இன்னும் சிறப்பான படங்களை உங்களுக்கு கொடுக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்